ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு எந்த திட்டத்தையும் இந்த மாவட்டத்திலே கொண்டு வரலை, மாநகர பகுதியிலே கொண்டு வரலை, சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலும் கொண்டு வரப்படவில்லை. அதிமுக ஆட்சியில எனக்கு முன்னாலே அறிவிச்சவர் SP Velumani அவர்களை குறிப்பிட்டதை போல நீங்கள் எந்தெந்த இடத்தில் பாலம் கேட்டீங்களோ அத்தனை இடத்தையும் பாலம் கட்டி கொடுத்து, விமான நிலையம் விரிவாக்க வேண்டும் கேட்டாங்க, அதையும் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. விமான நிலைய விரிவாக்க பணிகள் நிறைவு பெறுகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அது முடங்கி கிடக்கின்றது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு விமான நிலைய விரிவாக்க பணி தொடங்கப்பட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கப்படும். ஏனென்றால் விமான நிலையம் முக்கியம். அந்த விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டால் தான் புதிய புதிய தொழில்கள் நம்முடைய கோவை மாநகருக்கு வந்து தொழில் வளம் பெறும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விமான நிலைய விரிவாக்கம் விரைந்து செயல்படுத்தப்படும். அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் பில்லூர் மூன்றாவது குடி திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டதும் அதிமுக ஆட்சியில். சிங்காநல்லூர் ESI மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே தான் துவக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் கூடுதல் படுக்கை சேர்க்கப்பட்டது. 2 ஆக்சிஜன் உற்பத்தி கிடங்குகள் அமைக்கப்பட்டது. சிங்காநல்லூர் தொகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு குறைதீர்க்கும் வாட்ஸ்அப் எண் வழங்கி அதில் பெறப்படும் குறுஞ்செய்தி மூலம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை உடனுக்குடன் தீர்க்கப்பட்ட சட்டமன்ற தொகுதி இந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 10 ஆண்டு கால ஆட்சியில மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு பொய்யான செய்தியை எல்லா பரப்புரையில் கூறி வருகிறார். அதனாலதான் இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். அதிமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இவ்வளவு திட்டத்தை கொண்டாந்தேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் என்ற காரணத்தினால மெட்ரோ ரயில் திட்டத்தை அதையும் அதிமுக ஆட்சியில் தான் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற காலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதேதோ பிரச்சனையை சொல்லி மெட்ரோ ரயில் திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிகளுடன் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்படும். அதனால நம்முடைய மக்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக குறைந்த நேரத்தில் பயணம் செய்யலாம். அதையும் அதிமுக ஆட்சியில் தான் நாங்கள் நிறைவேற்றப்படுவோம். திமுக ஆட்சியில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டங்கள், முடிவுற்ற பணிகள் ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை. இப்ப நாம கட்டின பாலம் கோவையில அந்த பாலத்தை திறந்து வச்சு ஸ்டாலின் வாகனத்துல போறார். சிறப்பா பாலப்பணியில் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் சிறப்பா தான் இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் ஆத்துல அடிச்சிட்டு போகும். தென்பெண்ணை ஆற்றுல இன்றைக்கு வெள்ள நீர் அங்க இருக்கின்ற கட்டி முடிக்கப்பட்டு 6 மாதமாகி திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட பாலம் அந்த வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது திமுக ஆட்சியில.